Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை போற்றுவோர் தூற்றுவோர். தலைகணம் கொண்டு ஒரு நாட்டு மக்களை அடிமைப்படுத்திய இளவரசனுக்கும் ஒரு பேரரசனுக்கும் சண்டை ஒன்று மூண்டது. யுத்தத்துல எதிரி நாட்டு இளவரசனை உயிரோடு பிடித்து ராஜாவின் முன்னாடி நிறுத்தினாங்க. இளவரசன் தன் உயிருக்காக கெஞ்சி மன்றாடி தன்னை மன்னிக்கும்படியாக கேட்டுக்கொண்டான். அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு வெற்றி பெற்ற மகாராஜா. விளிம்பு வரை தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரம் ஒண்ணு உன்னோட கையில தரப்படும். அது முக்கியமான சாலை ஒண்ணுத்து வழியாக நீ ஒரு சொட்டு கூட தண்ணி சிந்தாம குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு மைல் தூரம் கடந்து செல்ல வேண்டும். கூடவே உருவிய கத்தியோடு எனது வீரர்கள் வந்து கொண்டு இருப்பாங்க. ஒரு துளி தண்ணீர் கீழே கொட்டினாலும் கூட அவர்களின் வாள் உன்னுடைய தலையை சீவிவிடும். வெற்றியோடு முடித்து விட்டா உனக்கு விடுதலை அப்படின்னு சொன்னாரு அந்த அரசர். இந்த நிபந்தனையை அந்த இளவரசனும் ஏற்றுக்கொண்டான். குறிப்பிட்ட நேரமும் வந்தது. லட்சக்கணக்கான மக்கள் அந்த சாலையில் இரு பகுதியிலுமே கூடியிருந்தாங்க. போர் வீரர்கள் சாலையை ஒழுங்கு செய்து கொடுத்தனர். பேரரசர் முன்னிலையில முழுவதும் தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரம் இளவரசனோட கைகளில் கொடுக்கப்பட்டது. ஒரு பகுதியில இருந்த மக்கள் இளவரசனை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தினாங்க. மறுபக்கத்துல இருந்தவங்களோ கேலியும் பரிகாசமும் செய்து கூச்சலிட்டாங்க. இளவரசன் இருபுறமும் வீரர்கள் உருவிய கத்தியோடு தண்ணீர் சிந்துமானால் வெட்டும்படி கவனித்துக் கொண்டிருந்தாங்க. பாத்திரத்தை உறுதியா பிடித்து கொண்டான் இளவரசன். நடக்க சுற்றுப்புறத்தில் இருந்து கூச்சலும் பரிகாசமும் ஆர்ப்பாட்டங்களும் கேட்டுக்கொண்டே இருந்தது. எனினும் எதையும் பொருட்படுத்தாதபடி தண்ணீரில் முழு கவனமும் வைத்து ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடித்தும் விட்டான் இளவரசன். இளவரசனை பாராட்டிய பேரரசர், இளவரசனே, உன்னை கேலி செய்தவர்களுக்கு நீ தண்டனை வழங்கலாம், உன்னை உற்சாகப்படுத்தியவர்களுக்கு நன்றி சொல்லலாம், அவர்களை கவனித்து வைத்திருக்கிறாயா அப்படின்னு கேட்டாரு. என்னை போற்றுபவர்களை நான் கவனிக்கவும் இல்லை, தூற்றுபவர்களை நான் பார்க்கவும் இல்லை, எனது கவனம் எல்லாம் தண்ணீரில் அல்லவா இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னான். விடுதலையோடு கூட அரசன் ஒரு ஆலோசனையும் தந்தாரு. இளவரசனே, பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் தான் உன் சரீரத்தில் உள்ள ஆன்மா. வாழும் நாட்களிலே உன் ஆத்மாவில் கண்ணும் கருத்துமாக இருந்து எதற்காக படைக்கப்பட்டோமோ அதை முடித்து கடைசியில் அதை சிருஷ்டிகர்த்தாவிடம் ஒப்படைக்க வேண்டும். நீ இறைவனிடம் இறைவனடி சேர வேண்டும். போற்றுவோரை கண்டு பெருமையும் கொள்ளாதே, தூற்றுவோரை கண்டு சோர்ந்தும் போகாதே. ஆத்மாவில் கவனம் வை. இறைவனால் இப்பிறவியில் உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் மட்டும் கவனம் வை அப்படின்னு சொன்னாரு அந்த அரசர். அந்த இளவரசன் தன்னுடைய தலைக்கணத்தை தூக்கி போட்டுவிட்டு அவர் சொன்ன அந்த அற்புதமான விஷயங்களை எடுத்துக்கொண்டு அவரை கைகூப்பி அங்கிருந்து வணங்கி சென்றான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.